வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்திருக்கும் GOAT திரைப்படம் பலத்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் திரைக்கு வரவிருக்கிறது. வழக்கமான விஜய் படங்களை விட இந்த படத்தில் இயக்குனர் வெங்கட் பிரபு நிறைய சர்ப்ரைஸ்களை ஒளித்து வைத்திருக்கிறார். விஜய்க்கு டீ ஏஜிங் செய்து 'நாளைய தீர்ப்பு' விஜய்யை அப்படி கொண்டு வந்திருக்கிறார்கள். படத்தின் முக்கிய கதாபாத்திரங்களுக்குமே டீ ஏஜிங் செய்திருப்பதாகத் தெரிகிறது. GOAT என்றைக்கும் பேசப்படும். அஜித், விஜய் என இருவரின் படங்களையும் இயக்கியவர்கள் என்கிற பட்டியலில் வெங்கட் பிரபு இணைந்திருக்கிறார். அஜித்தின் கரியர் பெஸ்ட் படங்களில் ஒன்றாகக் கொண்டாடப்படும் மங்கத்தாவை வெங்கட் திரைக்கு கொண்டு வந்தார். சிவகார்த்திகேயன் 'GOAT' படத்தில் கேமியோ செய்திருப்பதாகவும், இதற்கான படப்பிடிப்பு ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் நடந்ததாகவும் பேசப்பட்டது. திருவனந்தபுரத்தில் 'GOAT' படத்திற்காக படப்பிடிப்பு நடத்தியிருக்கிறார்கள். நேற்று சென்னை அணியின் முன்னாள் வீரர் பத்ரிநாத் 'GOAT' படத்துக்காக டப்பிங் பேசியிருப்பது தொடர்பான புகைப்படம் உலாவிக் கொண்டிருக்கிறது. மோகன் தற்போதுக்கு படத்தின் முக்கிய வில்லன் என்கிற நிலைமையில் இல்லை. விஜய்க்கு முக்கிய கதாபாத்திரத்தில் விஜயகாந்த் நடித்துக் கொடுத்திருக்கிறார். விஜய்காந்தின் மறைவுக்குப் பிறகு 'GOAT' படத்தில் அவரை ஏஐ மூலம் மறு உருவாக்கம் செய்ய விரும்புகிறார்கள். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.